நேற்று அடுத்த match Radon Lycons vs Fire Friends. Toss பண்ண Radon Lycons fielding choose பண்ணியிருக்காங்க.
காத்தடிக்கணும், காத்தடிக்க இந்த சைடே போட்டு ஓபி பால் யாரும் இந்த இதில் லென்த்தில் வைக்காங்க. இந்த இதில் ஓபி வச்சா கூட ஓரளவு கஷ்டம் எடுத்து அடிக்க. இந்த லைன் வச்சா ஈஸியாக எடுத்து அடிச்சிருவாங்க. எல்லாரும் அடிப்பாங்க. ஷார்ட் பால் போடுங்க.
ஃபயர் ஃப்ரெண்ட்ஸ் அணியிலிருந்து யாராவது ஒருத்தர் கமிட்டி.
அணியின் opening batsman Amal and Ajith Kumar உள்ளாங்க. Radon Lycons அணிக்கு முதல்வர் போட பவுலர் தெரியலையே. முதல் பந்து ஒரு டாட் பால்.
அருமையான பந்து வீச்சு.
டு அமல். அவரோட செகண்ட் பால் நல்ல bowling, ஒரு டாட் பால்.
நல்ல பந்து வீச்சு.
ஒரு தேர்ட் பால்.
ஸ்டம்பிங் முறையில முதலாவது விக்கெட்.
ஆஹா, ரன் அவுட்டுங்க. பேட்ஸ்மேன் அமல் தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு.
நல்ல கீப்பிங் செல்வா.
நல்ல கீப்பிங்க கீப்பர் செல்வா. சும்மா பிரசன்னா ஸ்ட்ரைக்குங்க. நல்ல bowling, ஒரு டாட் பால்.
தொடர்ச்சியாக 4 டாட் பந்துகள்.
ஒரு ஃபிஃப்த் பால் எட்ஜு. ஆஹா,
தவற விட்டு கேட்சா.
கை மேலே அந்த கேட்சை மிஸ் பண்ணியிருக்காரு ஃபீல்டர் செல்வா.
நல்ல பவுலிங்,
கீப்பர் செல்வாங்க. அவரோட கடைசி பந்து
நல்ல பவுலிங். கரங்களை திருப்பி உற்சாகப்படுத்துங்க. முதல் ஓவர் முடிவில்
ஒரு சிங்கிள். பர்பிள் முதல் முடிவுக்கு ஸ்கோர் ஒரு ரன் ஒரு விக்கெட்டுங்க.
ஒரு ரன்னுக்கு ஒரு விக்கெட். ஒரு ஓவர் முடிவில்
ரெண்டாவது ஒரு போட போடுறது அயனார் உள்ளாங்க. சென்டர் பஸ் பால்.
சூப்பர் பால்.
நல்ல bowling, ஒரு டாட் பால்.
நல்ல பந்து வீச்சு. அங்கங்க
ஒரு செகண்ட் பால்
நல்ல பவுலிங், நல்ல ஃபீல்டிங்,
சிங்கிள். நல்ல bowling, அருமையான bowling, ஒரு டாட் பால்.
நல்ல பால், சூப்பர் பவுலிங்,
நல்ல bowling bowler Ayyanar. மீண்டும் நல்ல bowling, ஒரு டாட் பால்.
நல்ல பால்,
இந்த அடிச்சு விட்ருக்காரு லாங்கன்ல.
நல்ல ஃபீல்டிங். மற்றும் ஒரு விக்கெட்.
ரன் அவுட்டுங்க.
Super throw.
அடுத்தடுத்த வீட்டு இழந்துட்டு இருக்காங்க.
நல்லா கரெக்டா ஸ்டெம்புக்கு பக்கத்துல எரிஞ்ச விஜய்க்கு வாழ்த்துக்கள்.
நல்ல எஃபர்ட் போட்டு விளாண்டுட்டு இருக்காங்க.
நல்ல ஷாட்.
இப்படி வீட்டில் அடித்த பந்து ஒரு சிங்கிள்.
ஜான் ஜோசப் இருந்து நல்ல த்ரோ
சிங்கிளோட ஓவர் முடிவுக்கு வருது.
போடுறாங்க.
ரெண்டு ஒரு முடிவுக்கு ஸ்கோர் 4.
Radon Lycons அணிக்கு
Third first ball batsman Ajith on strike. தூக்கி விட்டுருக்காரு ஃபைனல் திசையில்.
நல்ல பேட்டிங். ஃபீல்டிங் தடுக்க முடியுமா?
ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங்க.
முதலாவது பவுண்டரி.
இன்னிங்ஸோட முதல் பவுண்ட்ரி.
ஆஹா, நல்ல பேட்டிங். ஹைட் இருக்கு, டிஸ்டன்ஸ் கிடச்சிருக்கா, கீழே வந்திருக்காருங்க.
யார் கேட்ச் பிடிக்க போறா?
ஃபீல்டர் அயனார் நல்ல டக்குனுங்க.
ஐயனார். Radon Lycons பி அணிக்கு தவறவிட்ட கேட்சை Radon Lycons ஏ அணிக்கு கப்பன் அமைக்கினார்.
ரேடன் லைகான் நல்ல எஃபர்ட் போட்டிருக்காங்க. நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக், நல்ல போலிங்க. ஒரு டாட் பால், ஒரு டாட் பால். இந்த பால் மீண்டும் நல்ல போலிங், மீண்டும் ஒரு டாட் பால்,
நல்ல பந்து வீச்சு. முதல் பந்துல நல்ல பவுலிங். ஸ்டம்பிங் முயற்சி. மனோஜ் நீ ஓடி இருக்கணும் மனோஜ் இந்த ரன்னுக்கு.
ஒரு சிங்கிள். மூணாவதோட கடைசி பந்து லாங் ஆஃப் மேலே இருக்கு,
நல்ல பந்து வீச்சு, நல்ல முயற்சி.
ஒரு சிங்கிள்.
பார்த்துப்படி. ரைட். அடுத்த 3 ஓவரும் இதே மாதிரி கட்டுப்படுத்துவாங்களா?
3 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 10. நாலாவது போடல சந்துருல
கேட்ச். நல்ல ஃபீல்டிங். ஒரு ரன்கள் மட்டுமே.
ஒரு சிங்கிள்,
நல்ல பந்து வீச்சு,
ஒரு சிங்கிள்.
நல்ல ஃபீல்டிங்,
மீண்டும் லாங் ஆஃப் ஃபீல்டர் கையில்,
நல்ல ஃபீல்டிங்,
மீண்டும் ஒரு சிங்கிள். ஒரு ஃபோர்த் பால்,
நல்ல பவுலிங் தம்பி. நல்ல லைன், நல்ல லென்த்.
மீண்டும் ஒரு சிங்கிள். ஆஹா, பின்னாடி பேருக்கு ஒரு பவுண்ட்ரி.
பிடிச்சிடலாம். வேகமாக போட்டதுனால வேகமா போயிடுச்சு.
இந்த ஓவரில் 8 போயிடுச்சுங்க. அவரோட கடைசி வந்து
நல்ல பேட்டிங். பக்கத்துல பக்கத்துல போய் மிஸ் பண்ணிட்டாங்க.
ஆஹா,
கீப்பருக்கு போட்டிருக்கலாம், பரவாயில்ல.
ஒரு டாட் பால். 4 ஓவருக்கு ஸ்கோர் 18. அஞ்சாவது பேட்டிங் பார்ப்பலங்க. ஃபிஃப்த் ஃபர்ஸ்ட் பால்,
நல்ல பந்து வீச்சு, நல்ல பாலியா, நல்ல பாலியா.
ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால், நல்ல போலிங், ஒரு டாட் பால்.
பேட்ஸ்மேன்களை
லாங் ஆஃப்ல பேருக்கு ஒரு சிங்கிள்.
அடுத்த ஓவரால் முத்துமணிக்கு கொடுப்பாரு.
மீண்டும் ஒரு சிங்கிள். ஆஹா, ஃபுல் டாஸ் வந்து ஒரு பவுண்டரி கவர் சீஸில்
நல்ல ஷாட். ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு பவுண்டரி வந்திருக்குது.
சரியா மாட்டலை.
விக்கெட்டுக்கு மிஸ் ஆயிட்டு. நல்ல பவுலிங், நல்ல த்ரோ, நல்ல கீப்பிங், சூப்பர் த்ரோயா
5 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 26.
சொத்துமணி.
இன்னிங்ஸோட கடைசி ஒரு ஃபர்ஸ்ட் பால், ஒரு ஒயிட் பால்.
ரைட், முத்துமணிக்கு முதலாவது விக்கெட் கிடைக்குமா?
தூக்கி விட்டுருக்காரு, வெளியே போயிருக்கா.
நல்ல கேட்ச், நல்ல கேட்ச் பிடிச்சார் விஜய்.
4 டகனுங்க. 6 மணி டகன் ஃபீல்டர் விஜய்.
வாழ்த்துக்கள்.
அவரோட செகண்ட் பால் அடிச்சு விட்டுருக்காரு. இந்த தடவை மிட் விக்கெட்ல
பவுண்டரி போகுமா? தடுப்பாரா? தடுத்து விட்டார் தாமு. ரைட், நல்ல த்ரோ,
மீண்டும் ஈஸியாக 2 ரன். ஒரு தேர்ட் பால். ஆஹா, பாயிண்ட் சில பேருக்கு பவுண்டரிக்கான வாய்ப்பா.
நல்ல பேட்டிங். கேப்ல போயிடுச்சு பாலு. அதையும் பிடித்து விட்டார் சென்னையிலிருந்து திரும்பிய சைமன். ரன் அவுட் கிடைக்குமா?
3 ரனுங்க. நல்ல ரன்னிங், அருமையான ரன்னிங். கேட்சு, டாட் பால். ஆஹா, அம்பையர் ஒயிட் கொடுத்துருக்காங்க, ஒயிட் பால்.
அகலப்பந்து, கேட்ச் பிடிப்பாரா?
தூக்கி விட்டுருக்காரு பேக்வர்ட் பாயிண்ட்ல.
தாண்டி போயிடுச்சு, பவுண்டரியை நோக்கி சென்று விட்டது.
ஒரு பவுண்டரி,
ஃபயர் ஃப்ரெண்ட்ஸ் அணிக்கு மீண்டும் 4 ரன்கள். நல்ல ஃபீல்டிங். வேதாவிடமிருந்து ரெண்டாவது ஓடுறாங்க. ஒரு ரன்கள்.
ஒரு சிங்கிள். தூக்கி விட்டுருக்காரு, கேட்சுக்கான வாய்ப்பா.
கடைசி பால் நல்ல ஷாட்டா? கேட்சா? இல்ல, ஓடிக்கிட்டே இருக்கிறாங்களே. 3 வந்துருவாங்க போல. பிடிச்சு எறிங்க, ஸ்டெம்ப ஓடுங்க. நல்ல ஃபீல், நல்ல த்ரோ தம்பி, சூப்பர்,
3 ரன் பண்ணிட்டாங்க. 3 ரன் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது.
நல்ல பவுலிங். எவ்வளவு? 42 ரன்கள் எடுத்தால் முதலாவது வெற்றி வாகை சூட முடியும்.
6 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 41. ரேடம் லைக்கன்ஸ் இந்த மேட்ச் டார்கெட் 42.
சூடுவார்களா?
42 டிஃபெண்ட் பண்ண முடியுமா?
மாபெரும் கிரிக்கெட் போட்டி மூன்றாவது நாள் நடைபெறுகிறது.
ஃபயர் ஃப்ரெண்ட்ஸ் 42 சேஸ் பண்ண ரேடம் லைக்கன்ஸ் அணியின் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் செல்வான் சந்துருலாங்க. டார்கெட் 42, 36 சேஸ் பண்ண முடியுமான்னு பார்ப்போம்.
முதல் பால் ஓவர் போடுற பேர் தம்பி பவுலர்.
நாம் சற்று நேரத்தில் முதல் பந்து ஃபுல் டாஸ் பந்து சரியாக மாட்டல.
முதல் பந்து டாட் பந்து, நல்ல பவுலிங்,
ஒரு டாட் பால், ஒயிட் பால்,
நல்ல ஷாட். காத்து செல்வகுமாருக்கு சாதகம்.
ஒரு டாட் பால் வீசி விட்டுருக்காரு. ஃபீல்ட் இருக்காரு கீழே. 4 டேகன். முதல் ஓவரில் விக்கெட் இழந்திருக்காரு batsman Selva.
தவறான ஷாட் அடித்து விட்டார்.
New batsman strike. ஒரு டாட் பால். மீண்டும் நல்ல பவுலிங், ஒரு டாட் பால். சான்ஸ் இல்லைங்க. முதல் ஒரு கடைசி வந்து நல்ல பேட்டிங் அடிச்சு விட்டுருக்காரு. எக்ஸ்ட்ரா கவர்ஸில் ஒரு பெரிய சிக்ஸார்.
சூப்பர் ஷாட்டியா.
நல்ல பேட்டிங்க,
மெய்டனாக முடியுமா என்று நினைத்த நேரத்தில் விண்ணுக்கு நேராக அடித்தார்.
ஒரு பெரிய சிக்ஸார். சிக்ஸோட ஓவர் முடிவுக்கு வருது.
சிக்ஸ். ஒரு ஓவர் முடிந்துள்ளது.
முதல் ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 7, ஒரு விக்கெட்டுங்க.
ஓவருக்கு 35 ரன்கள் மாத்திரமே வேணும்.
30 பந்துக்கு 35 ரன் அடிக்கணும். சேஸ் பண்ண முடியுமா? New batsman Chandran strike.
அடிச்சு விட்டுருக்காரு லாங் ஆஃப் கையில்.
நல்ல ஷாட். ஒரு ரன்கள் மாத்திரமே.
ஒரு சிங்கிள். ஒரு second ball.
Right, super shot. கைதுங்கப்பா.
அடிச்சு விட்டுருக்காரு.
ரைட், ஓடுங்க ஓடுங்க.
மிட் விக்கெட் கேப்பில் போயிருக்கா.
ரைட், நல்ல ரன்னிங். மனோஜ் தான் ஆரம்பிச்சு கொடுத்துருக்கான். ஓடுதான். பேட்ல பட்டுருச்சு.
சரி,
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். நல்ல பேட்டிங், நல்ல பேட்டிங். இந்த பேட்டிங் தான் தேவை.
டாட் பால். மீண்டும் தடவை ஒரு சிக்ஸர்.
சூப்பர் ஷாட்யா, சரியான சிக்ஸர்.
நல்ல பேட்டிங். எங்கேயோ போய் விழுந்திருக்கு. ஒரு பெரிய சிக்ஸருங்க பேட்ஸ்மேன் மனோஜோட பேட்டில் இருந்து.
பந்தை தொட்டது போல் இருந்தது, பந்து பறந்தது.
நல்ல பேட்டிங். ஒரு சிக்ஸர் இந்த பால்.
நல்ல கம்பேக். ரன் அவுட்டுக்கு வாய்ப்பு.
ஒரு ரன்னிங்க. குயிக் சிங்கிள்.
வேகமாக ஓடி முடித்தனர்.
நல்ல ரன்னிங். கடைசி வந்து
பவுண்டரியும் கொடுப்பாரான்னு நம்ம யோசித்துக் கொண்டிருந்த நேரத்தில் பவுலரே பவுண்டரி கொடுத்து விட்டார்.
ஒரு டாட் பால் தாங்க. ஸ்கோர் 17, ஒரு விக்கெட்.
இந்த 5 ஓவருக்கு 25 ரன்கள் அடிக்கணும்.
24 வந்து 25 அடிக்கணும். நல்ல போலிங். ஒரு டாட் பால்.
நல்ல பந்து, நல்ல பந்து வச்சு இரண்டாவது டாட் பால்.
ஒரு டாட் பால் தூக்கி விட்டுருக்காரு. ஹைட்டாக இருக்கு.
நல்ல ஷாட்.
டிஸ்டன்ஸ் கிடச்சிருக்குங்க.
நான் அடித்தால் சிக்ஸர் மாத்திரமே அடிப்பேன், எனக்கு பவுண்டரி அடிக்க தெரியாதுன்னு சொல்லி காட்டிருக்கிறாரு மனோஜ்.
அதே இடத்துல 3 சிக்ஸ் அடிச்சிருக்காரு பேட்ஸ்மேன் மனோஜ். நல்ல பேட்டிங், அருமையான பேட்டிங் அடிக்கிட்டு இருக்காரு. எக்ஸ்ட்ரா கவர்ஸ்லேயே 3 சிக்ஸர். ஐயோ,
ஒரு ரன்கள்.
ஒரு சிங்கிள். நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் Chandru அவர் பங்கு அடிச்சிருக்காரு.
நல்ல shot,
இந்த தடவை ஒரு Boundary cover திசையில்.
super shot, 4. எக்ஸ்ட்ரா கவர் திசையில் பவுண்டரி.
நல்ல பேட்டிங், அருமையான பேட்டிங் அடிச்சிருக்காங்க சந்துரு அண்ட் மனோஜ்.
கேப்டனுடைய அதிரடி ஆட்டம்.
நல்ல பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
4 அடிச்சாலும்
ஆஹா, கேட்சை மிஸ் பண்ணியிருக்காரு கீப்பர்.
டாட் பால்
3 over முடிவுக்கு ஸ்கோர் 28. ஒரு பேட்டிங் பவர் பிளே. முதல் பந்து ஒயிட் பால், முதல் பந்து ஒரு ஒயிட் பால், ஒரு ரீபால், மீண்டும் ஒயிட் பால்.
மற்றும் ஒரு
நல்ல பேட்டிங்.
Super shot.
மீண்டும் ஒரு சிக்ஸர் பேட்ஸ்மேன் மனோஜ்.
நெஞ்சுக்கு நேராக வந்தாலும் பாலை தூக்கி அடித்த வெஸ்ட் இண்டீஸ் ஷாட், சிக்ஸர்.
இன்னும் 6 அடிக்கணும். நல்ல பேட்டிங்க, அருமையான பேட்டிங்க. சிக்ஸ் அடிச்சிருக்காங்க பேட்ஸ்மேன் மனோஜ். நல்ல பேட்டிங். இன்னும் 6 அடிக்கணும் மேட்ச் வின் பண்ணுறதுக்கு. ஒரு டாட் பால்,
பிடித்த 15 பந்துகளில் 4.
ஒரு டாட் பால்.
நல்ல பாய்ஸ், பந்து எடுத்து போட்ட பால் பாய்ஸுக்கு வாழ்த்துக்கள்.
கடைசி 15 பந்துக்கு 6 அடிக்கணும்.
மீண்டும் நல்ல போலிங், ஒரு டாட் பால்.
அந்த ஒரு ஷாட் இதானா?
மிட் விக்கெட்டில்.
அந்த ஒரு ஷாட் இதானா? வந்துருச்சா?
ஸ்கொயர் லெக்கில்.
நல்ல ஃபீல்டிங், நல்ல ஃபீல்டிங் முயற்சி.
போட்டாலும் இருந்தாலும் ஒரு பவுண்டரி.
4 ரன்கள்.
ஒரு கடைசி பந்து.
ரைட், இந்த ரன்னுடன் மேட்ச் சமன் செய்யப்பட்டது. வந்துருவீங்களா? இன்னும் ஒரு ரன்களுக்காக இன்னும் ஒரு ஓவர் போடணுமா?
ஒரு சிங்கிள்.
ரைட், 47 உள்ளது.
4 ஸ்கோர் 41. இன்னும் 12 வந்துக்கு ஒரு அடிக்கணும்.
ரைட், முடிந்தது. வெற்றி பெற்ற Radon Lycons அணியினருக்கு வாழ்த்துக்கள்.
ஒரு பவுண்டரி.
அடுத்த போட்டிக்கு ஆயத்தமா வாங்க தம்பி. இறங்க வேண்டிய அணி.
பவுண்டரியோட மேட்ச் வின் பண்றாங்க Radon Lycons. இந்த மேட்ச் நெக்ஸ்ட் ஒன் தேர்ட் 42 சேஸ் பண்ணி Radon Lycons இந்த மேட்ச் பண்ணிருக்காங்க.
இளமோன ஃபீல்டிங்க்கு வாங்க. ஆட்டநாயகன் மனோஜ் வாழ்த்துக்களை. கைவிட்டுங்கப்பா. சூப்பர். ஏ அணியின் ஆட்டநாயகனுக்கு ஆட்டநாயகன் விருதை வழங்குகிறார். கைதட்டி உற்சாகப்படுத்துங்க தம்பி.
இந்த மேட்சோட மேன் ஆஃப் the match.